ஒரு வீட்டில் கணவன் மனைவி பிள்ளைகள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்காங்க. திடீரென்று கணவர் வேலை வாய்ப்பின்றி தவிப்பதை மனைவி உணர்கின்றார். அதனால் எப்பொழுதெல்லாம் கணவர் வேலைக்காக அலைந்து திரிந்து பல நாடுகளுக்கோ அல்லது பல ஊர்களுக்கோ செல்லும் பொழுது குழந்தையெல்லாம் தூங்க வச்சுட்டு அந்த அம்மா இறைவன்ட்ட வேண்டுவாங்க, கடவுளே எங்கள் மீது இரக்கமாயிரும், எங்களது குழந்தையை ஆசீர்வதியும், கணவனுக்கு எப்படியாவது ஒரு வேலை கொடுங்க, இல்லைன்னா எப்படியாவது ஒரு லாட்ரி டிக்கெட்டாவது எங்களை வின் பண்ண செய்யுங்க அப்படின்னு சொல்லி ஜெபம் பண்ணுறாங்க. அப்படியே நாட்கள் கடந்து செல்கின்றன. திடீரென்று அவங்க வீடு, அவர்களுடைய காரு எல்லாம் விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வருது. மீண்டுமாக அந்த தாயார் குழந்தைகள் எல்லாம் தூங்க வச்சுட்டு கடவுள்கிட்ட வேண்டுறாங்க, இயேசுவே ஒரே ஒரு லாட்ரி கிடைச்சதுன்னா என் கணவன் நினைச்ச ஒரு வேலை கண்டிப்பாக கிடைச்சிரும், அந்த லாட்ரி எப்படியாவது எங்களுக்கு விழுமாறு உங்களை நோக்கி வேண்டுகிறோம் அப்படின்னு சொல்லி அந்த அம்மா இரண்டாம் முறையாகவும் ஜெபிக்கிறாங்க. திருப்பியும் கொஞ்ச நாள் கடந்து செல்கின்றது. மூன்றாவதாக அந்த அம்மா கடவுள்கிட்ட வந்து கோவப்படுறாங்க. ஐயா, கேட்டோடனே கொடுப்பேன்னு சொல்றீங்க, தட்டுங்கள் திறக்கப்படும் சொல்றீங்க, கேளுங்கள் கிடைக்கும்னு சொல்றீங்க, உங்கள்கிட்ட வந்து எத்தனை தாட்டி கேட்டேன், என் மேலே உங்களுக்கு இரக்கமே இல்லையா, நான் அப்படி என்னதான் பாவம் செஞ்சேன் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட போய் கோபமாக பேசுகிறாங்க. அப்போ கடவுளுக்கே பொறுக்க முடியல, அவரே வந்துட்டார். வந்து அந்த தாயார்கிட்ட, அம்மா நீ கேட்குறது சரிதான், ஆனால் நீ முதல்ல அந்த லாட்ரி டிக்கெட் வாங்கணும் இல்லம்மா, அதையும் நானா வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி கடவுள் கேட்பார். அன்பாண்டவர்களே, நாம் வாழக்கூடிய இந்த உலகத்தில் நமக்கு அனைத்தும் கிடைக்க வேண்டும் என்று நினைப்போம். ஆனால் அதற்கான உழைப்பை நாம் கொடுக்கின்றோமா என்று பார்த்தோமானால் அது கேள்விக்குறியாக தான் இருக்கிறது. நான் காலையில் வந்தவுடன் நமது பாசமிகு பங்கு தந்தையை பார்க்க சென்றிருந்தேன். அங்கே அருட்பணி ராயப்பன் அவர்கள் இருந்தார். அவர் தந்தையை பற்றி பேசி கொண்டிருக்கும் பொழுது அவருக்காக ஜெபம் செய்யுங்கள் என்று வந்த அனைவரிடமும் கேட்டுக்கொண்டிருந்தார். அப்ப அவர் ஃபாதரை பற்றி சொல்லும் பொழுது அவருக்கு உடல்ல நிறைய நோய்கள் இருக்கிறது, அவருக்கு நிறைய கஷ்டங்கள் இருக்குது, ஆனா கோயில் விஷயம்னு வந்துச்சுன்னா அவர் எப்பொழுதுமே எதுக்குமே தயங்க மாட்டார். மக்களை பார்க்க வேண்டும் என்று ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அனைத்தையும் பொறுத்து கொண்டு அவர் சென்று அந்த மக்களுக்காக தனது நேரத்தை செலவிடுவார் என்று அவர் தந்தையை பற்றி மிக அழகாக கூறினார். அன்பாண்டவர்களே, இத்தகைய நற்பண்புகள் நற்குணங்களை நாமும் பெற வேண்டுமானால் என்ன செய்ய வேண்டும் என்றுதான் இன்றைய நாள நாளின் வாசகங்கள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது.
நாளைக்கு தீபாவளி, எல்லாம் பட்டாசு வெடிக்கணும்னு ஆசையாக இருப்பாங்க. ஆனால் தீபாவளி கடைசியில் எதுக்கு வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் நிறைய பேருக்கு அது தெரியாமலே இருக்குது. பட்டாசு வெடித்து கொண்டாடுறது தான் தீபாவளி அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருப்பாங்க. ஆனால் அது ஏன் வந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, தீமை ஒரு நாள் நிச்சயமாக அழியும் என்பதை உணர்த்தக்கூடிய ஒரு நிகழ்வாகவே அந்த விழாவானது ஒளியின் விழாவாக கொண்டாடப்பட்டது. ஒரு நாள் நிச்சயம் நீதி கிடைக்கும், ஒரு நாள் தர்மம் வெல்லும், ஒரு நாள் நிச்சயமாக தீமை அழிக்கப்படும், அதை மக்கள் யாவரும் உணர வேண்டும், ஒளி என்றென்றும் மக்களுக்கு வீசப்படும் என்பதை எடுத்துக்காட்டவே இந்த விழாவானது வந்தது. ஆனா நம்ம வாழ்க்கையில தீபாவளி எப்படி இருக்கு? அடுத்தவன் எப்படா வீழ்வான், எப்ப அவன் வாழ்க்கையில தோல்வி பெறுவான், எப்ப அவன் வாழ்க்கையில கஷ்டம் வரும், எப்ப அவன் வந்து தான் நினைச்சதெல்லாம் கிடைக்காம கஷ்டப்படுவான், அப்ப உள்ளுக்குள்ள நமக்கு ஒரே சந்தோஷம், எப்பா நினைச்சது நடந்துருச்சுடா, எப்படியோ கஷ்டப்பட்டான்டா சாமி அப்படின்னு சொல்லி நம்ம பிறரது துன்பத்தில் இன்பம் காண பல நேரங்களில் ஆசிக்கின்றோம். அதற்கு மிகவும் நமது மனதில் ஆழமாய் விதைத்திருப்பது இறை வார்த்தையா? இல்லை. பகைமை, வெறுப்பு, காழ்ப்புணர்ச்சி, பொறாமை ஆகிய தீமைகளை, இந்த தீமைகளை நம்ம வெடிச்சோம்னாதான் உண்மையான தீபாவளி பிறக்கும். அந்த ஒளியானது நமது வாழ்க்கையில் கிடைக்கும். இந்த ஒளியை நாம் எவ்வாறு பெறுவது என்று பார்த்தோமானால், இரண்டாம் வாசகத்தில் மிக அழகாக பவுலடிகளார் கூறுகிறார். இறை வார்த்தையை நாம் வாய்ப்பு கிடைக்கும் போதும் வாய்ப்பு கிடைக்காவிட்டாலும் அறிவிக்க வேண்டும் என்று அவர் கூறுகிறார். அதை அறிவிக்கும் போது சில நேரங்களில் ஆறுதலாகவும் சொல்லணும், சில நேரங்களில் கடிந்தும் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்றாரு. ஆகவே நமது வாழ்க்கையில் இறை வார்த்தையை அறிவிக்க வேண்டும் என்றால் நமது வாழ்க்கையில் முதலில் இறை வார்த்தைனா என்ன, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நமக்கு தெரிஞ்சாதான் நம்மளால இறை வார்த்தையை பிறருக்கு அறிவிக்க முடியும், அதை நமது வாழ்வாக்க முடியும். சண்டே கிளாஸ் எல்லாம் எல்லா பங்குலையும் நடக்குது. ஆனால் அதில் எத்தனை பேர் கலந்து கொள்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோமானால் அது மிகப்பெரிய கேள்விக்குறியாக இருக்கிறது. குழந்தைகளை விட பெற்றோர்கள் தான் மிக ஆர்வமாக இருக்கிறார்கள், குழந்தைகளை எப்படியாவது கூட்டிகிட்டு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சண்டே ஒரு நாள் தான் லீவு, அதுலேயும் மறைக்கல்வியா, கிடைச்ச கல்வியெல்லாம் பத்தாதா அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளை சில நேரங்கள் பெற்றோர்களே இல்லத்திற்கு கூட்டி செல்வதை பார்க்கின்றோம். அன்பாண்டவர்களே, இப்பொழுது நாம் அவர்களது உள்ளத்தில் இறை வார்த்தையை விதைத்தோமானால்தான் அவர்களது வாழ்க்கையில் அது வேரூன்றி அது செடியாகி மரமாகி பிற்காலத்தில் அது கனிதர இயலும். ஆகவே நாம் இப்பொழுது அவர்களுக்கு வலிக்கிறது என்று நாம் இல்லத்திற்கு கூட்டி சென்றோமானால் அவர்களது வாழ்க்கையும் இருண்டதாக இருக்கும். முதல் வாசகத்தில் மோசே கையை எப்பொழுதெல்லாம் உயர்த்தி இருந்தாரோ அப்பொழுதெல்லாம் அவர்கள் வெற்றி பெற்றார்கள். அவர் தளரும் பொழுது அவர்களுக்கு தோல்வி நேரிட்டது. ஆகவே நமது பிள்ளைகளுக்கு கை வலிக்குது அப்படின்னு சொல்லி நம்ம அவங்கள கீழே விட சொல்லக்கூடாது. மாறாக நம்ம அவங்கள தாங்கி பிடிக்கணும். மக்களே, நீ இதுக்கு போகணும், இதுக்கு போனால் உன்னுடைய அறிவு வளரும், ஞானம் வளரும், கொஞ்ச நேரம் தானே, கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இரு அப்படின்னு சொல்லி பெற்றோர்களாகிய நீங்கள் தான் அவர்களுக்கு அறிவுரை கூற வேண்டும். அவர்களை கிறிஸ்துவில் வளர செய்ய வேண்டும். நீங்களே அதற்கு ஒரு தடைக்கல்லாக இருந்தீர்களானால் பின் எவ்வாறு அவர்கள் கிறிஸ்துவத்தில் வளர்வார்கள்? ஆகவே அன்பாண்டவர்களே, யாரெல்லாம் தளர்வுட்டு இருக்கிறார்களோ, யாரெல்லாம் தங்களது வாழ்க்கையில் துன்பத்தை சந்திக்கிறார்களோ அவர்களுக்கு நாம் மறு கிறிஸ்துவாக மாறி அவர்களுக்கு ஆறுதலையும் அன்பையும் கொடுக்க முடிகிறதா என்று சிந்தித்து பார்ப்போம். ஒரு ஸ்கூல்ல தீபாவளி கொண்டாட்டம் நடத்தினாங்க. அப்பொழுது அங்க இருக்கக்கூடிய தலைமை ஆசிரியர், இந்த வருடம் தீபாவளியை நாம் கொஞ்சம் வித்தியாசமாக கொண்டாடுவோம். நீங்க எல்லாம் வீட்டில் பட்டாசு வாங்குவீங்க நிச்சயமா, அந்த பட்டாசு வாங்குற காசுல இருந்து கொஞ்சம் எடுத்துட்டு வாங்க, நம்ம ஏழை பிள்ளைகளுக்கு உதவுவோம் என்று அவர் ஒரு புதிய சிந்தனையை கொடுத்தார். அப்ப குழந்தைங்கள்லாம் வீட்டில் போய் அப்பா அம்மாட்ட, அப்பா பட்டாசு வாங்குற காசுலேருந்து எனக்கு ஒரு நூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ பத்து ரூபாயோ கொடுங்க என்று அவர்கள் கேட்க, தாய் தந்தையும் அவர்களுக்கு மகிழ்வாக கொடுத்தார்கள். அந்த குழந்தைகள் கொடுத்த பணத்தை வைத்து, தொகையை வைத்து அவர்கள் பல பரிசு பொருட்கள், உணவுப் பொருட்கள் வாங்கி ஆதரவற்றோர், அனாதை இல்லம், கண் பார்வையற்றோர் ஆகிய அனைத்து கைவிடப்பட்ட இல்லங்களுக்கும் பல பொருட்களை வாங்கி கொடுத்தார்கள். அதை கண்ட அந்த பிள்ளைகள் மிகவும் மகிழ்ச்சி அடைந்தார்கள். ஏன்னா இது பேசாமல் ஒரு பட்டாசு வாங்கி வெறும் பேப்பரை வேஸ்ட் பண்ணுறதை விட இந்த மாதிரி நாலு பேருக்கு உதவியை செய்தது அவர்களுக்கு மிகவும் பெருமிதமாகவும் மகிழ்வாகவும் இருந்தது. மேலும் அந்த இல்லங்களிலிருந்து வந்த பல முதியோர்கள், கைவிடப்பட்டோர், அனாதை குழந்தைகள் வந்து அந்த குழந்தைகள்கிட்ட thank you அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே சொல்லும் பொழுது அது இன்னும் அந்த குழந்தைகளுக்கு மிகவும் மெருகூட்டக்கூடிய வண்ணமாக, மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய வண்ணமாக, பலருக்கு நன்மை இன்னும் நான் செய்ய வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய ஒரு நிகழ்வாக இருந்தது. அன்பாண்டவர்களே, நாமும் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டவர்களாக மாறினோமானால் நமது நன்மைக்காக மட்டும் நாம் உழைக்காமல் பிறரது நன்மைகளுக்காகவும் நம்மால் உழைக்க முடியும். இவ்வாறு ஒரு ஊரில் கேட்டிசம் கிளாஸ் நடந்துக்கிட்டே இருக்கிறது. ஆனால் குழந்தைகள் வந்து வரமாட்டேங்கிறாங்க. ஏன்னா சில நேரங்களில் அவங்களுக்கு போர் அடிக்குது அப்படின்னு சொல்லி இருந்தாங்க. அப்போ ஒரு சிஸ்டர் வந்து ஒரு செல்வந்தரோட வீட்டுக்கு அழைத்து சென்று அங்கே கொஞ்சம் இடம் வசதியெல்லாம் இருந்ததுனால அங்கே போய் மறைக்கல்வி சொல்லிக் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போகிறாங்க. கூட்டிகிட்டு போனோடனே அந்த செல்வந்தரும் நிறைய பட்டாடைகள், உடைகள், உணவு ஆகிய அனைத்தையும் கொடுக்கிறார். அதனால் குழந்தைகளும் மகிழ்ச்சியாக வராங்க. ஆனால் ஒரு பையன் மட்டும் கிளாஸுக்கு வரதே இல்லை. உடனே அந்த சிஸ்டர் அவன்கிட்ட போய் கேட்டாங்க, ஏன்டா கிளாஸுக்கே வர மாட்டேங்கிற, எல்லாரும் வராங்கல்ல, உனக்கு உணவும் நாங்கள் கொடுக்குறோம் உடையும் கொடுக்குறோம்ல அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த சிறுவன் சொன்னானா, சிஸ்டர் என்னோட ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருச்சு, அதனால் நான் அங்கே எப்படி வர்றது, என்னையெல்லாம் கேலி செய்வாங்களே அப்படின்னு சொல்லி அவன் கூறும் பொழுது அந்த சிஸ்டர் போய் அந்த செல்வந்தர்கிட்ட சொல்கிறாங்க, ஐயா இந்த மாதிரி ஒரு பையனுக்கு ட்ரெஸ்ஸு கிழிஞ்சதுனால அவனால் வர முடியலை, உங்களால் ஏதாவது உதவி செய்ய முடியுமா அப்படின்னு கேட்கும் பொழுது நிச்சயம் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த சிறுவனை அழைக்கின்றார்கள். அவனுக்கு தேவையான அனைத்தையும் கொடுக்கின்றார்கள். அடுத்த வாரமாவது அவன் வருவானான்னு பார்த்தா அடுத்த வாரமும் அவன் வரல. என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டால், திருப்பியும் நான் விளையாடும் போது என் ட்ரெஸ்ஸு கிழிஞ்சிருச்சு, அதனால் நான் வரலை அப்படின்னு சொல்கிறான். மீண்டுமாக அந்த சிஸ்டர் போய் கேட்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. சரி, எதுக்கு நமக்கு வம்பு, செல்வந்தர்கிட்ட ஏன் போய் நம்ம வீணா தொந்தரவு செய்யணும், வேண்டாம் அப்படின்னு சொல்லி இருக்கும் பொழுது அந்த செல்வந்தரே பார்க்குறாரு, ஒருவேளை அந்த பையன் வந்துட்டானா, நம்ம போ கொடுத்த ட்ரெஸ்ஸை போட்டு வந்திருக்கானா அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது அந்த சிறுவன் இரண்டாம் வாரமும் வரவில்லை. அதனால் அந்த செல்வந்தர் கேட்குறாரு, சிஸ்டர் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும் பொழுது சிஸ்டர் சொல்கிறாங்க, ஐயா நீங்கள் கொடுத்த ட்ரெஸ்ஸை திருப்பியும் கிழிச்சிட்டான், அதனால தான் அவன் வரமாட்டேங்கிறான் அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த நபர் மீண்டுமாக ஒரு புத்தாடை எடுத்து கொடுக்கின்றார். அதை தொடர்ந்து அந்த சிறுவன் அதிலிருந்து அனைத்து மறைக்கல்வி வகுப்புகளுக்கும் வருகிறான். தன்னையே இறைவார்த்தையில் முழுமையாக தேர்ச்சி பெற செய்கின்றான். இறுதியில் அவன் இறைவார்த்தை பணிக்காக தன்னையே ஆப்பிரிக்கா நாட்டிற்கு ஒப்பு கொடுத்தான். அவர்தான் ராபர்ட் அப்படின்னு சொல்ற ஒரு இளம் நபர். ஆகவே நாம் செய்யக்கூடிய பல முயற்சிகள் ஒரு முறை தோல்வி பெற்றால் நாம் மறுமுறை அதை செய்ய மறுக்கின்றோம். எதுக்கு வீணாக இந்த மாதிரி ஒரு முயற்சியை செய்ய வேண்டும் என்று நாம் மனம் தளர்ந்து நாம் எவ்வாறாக வாழ்ந்தோமோ அவ்வாறாகவே வாழ நாம் ஆசிக்கின்றோம். நமது வாழ்க்கையில எப்பொழுதுமே ரெண்டே ரெண்டு இதுக்கு தான் போராட்டம். ஒன்று அறிவு, இன்னொன்று ஆசை. எப்பொழுதுமே அறிவு தான் விட்டு கொடுத்துக்கிட்டே இருக்கும். நம்ம நிறைய இதுக்கு ஆசைப்படுவோம், ஆனால் அந்த ஆசைக்கேற்ற நாம் அறிவை நாம் பயன்படுத்துவோம். குறிப்பாக குழந்தைகளுக்கெல்லாம் என்ன பிடிக்கும்? பாவக்காய், பீர்க்கங்காய், கத்திரிக்காய் சொன்னாலே எல்லாம் அருவருப்பாக இருக்குது. ஆனால் பிடிக்கிறதெல்லாம் என்னது? மோமோ, அப்புறம் என்னென்னமோ சொல்லுவாங்க, சாண்ட்விச், இந்த மாதிரி நிறைய ஃபாரின் ஐட்டம்ஸ்லாம் நிறைய நிறைய பேருக்கு பிடிக்கும், சிக்கன், பர்கர் அந்த மாதிரி. ஆனால் அந்த ஆசை அவர்களை கட்டுப்படுத்துகிறது, அதற்கு ஏற்ப அறிவும் அவர்களுக்கு விட்டு கொடுக்கின்றது. ஆனால் உண்மையான அறிவுக்கு நாம் வழி கொடுத்தோமானால் அறிவு நிச்சயமாக நமக்கு சொல்லும், இதை டெய்லியும் சாப்பிட்டா என்ன ஆகும், என்ன ஆகும்? டெய்லியும் சாப்பிட்டா எப்பயாவது ஒரு நாள் நிச்சயமாக நோய் வரும். அதுக்கு மேலே டாக்டர் சொல்லுவாங்க, இதுக்கு மேலே நீ இதை சாப்பிடவே கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஆசை என்னதான் நம்மை கட்டுப்படுத்தினாலும், அறிவு நமக்கு வழி கொடுத்தாலும், நம்மையே நாம் பாதாளத்தில் தான் இட்டு சென்று கொண்டிருப்போம். ஆகவே அறிவு எப்பொழுதெல்லாம் தெளிவு பெறுகிறதோ அங்கே நாம் ஆசையை விட்டு கொடுக்க வேண்டும். நான் நல்லா படிக்கணும்னு நினைப்போம், ஆனால் என்ன ஒரு ஆசை, எப்பயுமே மொபைல் பார்க்கணும், அப்பா அம்மாவோட விளையாடணும், ஃப்ரெண்ட்ஸோட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம்னா ஆசை வெறும் ஆசையாகவே அழிந்து விடுமே தவிர அது ஒரு நாளில் நிச்சயமாக ஒரு சரித்திரமாக மாறாது. ஆகவே நாம் ஆசைக்கு அதிகமான இடத்தை கொடுக்கின்றோமா அல்லது அறிவுக்கு அதிகமான இடத்தை கொடுக்கின்றோமா? அறிவுக்கு ஏற்றாற்போல் நமது ஆசையை வளர்த்து கொள்ள வேண்டும். நாம் நல்லதை உண்ண வேண்டும், நல்லதை கற்க வேண்டும் என்பதில் நாம் ஆசித்தோமானால் நிச்சயமாக நல்ல ஒரு நிலைக்கு வருவோம். அப்பொழுது நம்மை பார்க்கக்கூடிய நபர்கள் நம்மை பார்த்து தங்களது வாழ்க்கையை மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று நினைப்பார்கள். அதுவே உண்மையான கிறிஸ்தவத்தின் வாழ்க்கையாக இருக்க வேண்டும். ஒரு சிஷியன் ஒரு குருவிடம் போய் சொன்ன கேட்டானா, ஐயா இந்த உலகிலேயே மிகப்பெரிய பாவம் என்ன அப்படின்னு சொல்லி அவன் கேட்டானா. அப்ப அந்த குருவானவர் சொன்னாரா, நீ கிறிஸ்தவன் என்று சொல்வதே மிகப்பெரிய பாவம் என்று சொன்னானா. அப்ப அந்த சிஷ்யனுக்கு தூக்கி வாரி போட்டுருச்சு. ஐயா அதுக்காக தானே நான் உங்ககிட்ட சிஷ்யனா இருக்கேன், நீங்களே இப்படி சொல்லலாமா அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நீ கிறிஸ்தவன் என்று நாவால் அறிக்கையிட்டால் பத்தாது, உனது வாழ்க்கையை பார்த்து உனது செயல்களை பார்த்து பிறர் இவன் கிறிஸ்தவன் என்று கூறும் பொழுதே அந்த வார்த்தைக்கு முழுமையான அர்த்தம் பிறக்கும். ஆகவே நான் வெறும் கிறிஸ்தவன் என்று சொல்லிக்கொண்டு கோயிலுக்கு வராமையோ அல்லது நம்ம பல முயற்சிகளில் ஈடுபடாமலோ இருந்தோமானால் அது முழுமையான கிறிஸ்தவன் என்ற பொருளுக்கு அர்த்தமற்றதாக இருந்துவிடும். ஆகவே அன்பார்ந்தவர்களே, முழு கிறிஸ்துவாக நாம் இருக்க வேண்டும் என்றால் இறை வார்த்தையை முழுமையாக அறிய வேண்டும், அதை பிறருக்கு கற்பிக்க வேண்டும். குறிப்பாக குடும்பத்தில் உள்ள குழந்தை அனைவர்களுக்கும் இந்த ஞானத்தை நீங்கள் விதைக்க வேண்டும். அவர்கள் எப்பொழுதெல்லாம் தளர்வுற்று மோசேயை போல அவர்கள் விழ நேரிடுகிறதோ அப்பொழுது நீங்கள் தான் அவர்களை கைதூக்கி அவர்களை வழி நடத்த வேண்டும். அவ்வாறு வழி நடத்தினீர்களானால் நற்செய்தி வாசகத்தில் வந்த அந்த கைம்பெண்ணை போல அவர்கள் விரைவாக என்னதான் தடைகள் வந்தாலும், என்னதான் அவர்கள் கேட்டது கிடைக்காமல் போனாலும் விடாமுயற்சியோடு அவர்கள் தங்களது வாழ்க்கையில் எதிர்நோக்கி காத்திருப்பதை நோக்கி அவர்களால் பயணிக்க முடியும். இந்த எதிர்நோக்கின் பயணிகளாக தான் நாம் யாவரும் என்னாலும் வாழ வேண்டும். ஆகவே இத்தெய்வீக திருப்பலியில் நாம் அனைவரும் எந்த ஒரு நிலையிலும் சோர்வுற்று நாம் விழுந்து விடாமல் மன உறுதியோடு நாம் போராடக்கூடிய ஆற்றலையும் அருளையும் வேண்டி இத்திருப்பலியில் சிறப்பாக மன்றாடுவோம்.